Ditwah என்பது இந்திய மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அந்த ஐஎம்டி எனப்படுற அந்த திணைக்களத்தின் மூலம் பெயரிடப்பட்ட ஒரு புயல் காற்று. இது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தென்னிந்திய கடலோரம் அருகே உருவான ஒரு தாழ் அமுக்கம். இருபத்தி ஏழாம் இருபத்தெட்டாம் திகதிகளில் இலங்கையை சூழ்ந்த புயலாக இது மாறியது. நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். பொதுவாகவே வந்து இந்த மாதிரியான புயல்கள் இலங்கையை தாண்டி இந்தியாவை சென்றடைகிறதான் இதோட வளமை. ஆனா இந்த டிட்வா புயலானது மிகவும் மெதுவாக இலங்கையை சுற்றி நகர்ந்ததால் தான் இலங்கையில் பல நாட்களுக்கு இடைவிடாத மழையும் இவ்வளவு பெரிய ஒரு அனர்த்தமும் மிகப்பெரிய ஒரு புயல் காற்றும் வந்து சேர்ந்தது. இந்த மாதிரியான சந்தர்ப்பம் வந்து இலங்கைக்கு மிக குறைவு. பத்து வருஷத்துக்கு ஒருக்கா, இருபது வருஷத்துக்குள்ள ஒரு முறை இப்படியான சந்தர்ப்பங்களை தான் வந்திருக்குது இந்த மாதிரியான புயல் காற்றுகள். இந்த மாதிரியான சந்தர்ப்பமே எங்களுக்கு அரிதாக தான் நடக்கிறது. இந்த புயல் வந்து ஒட்டுமொத்த இலங்கையுமே தாக்கியிருக்கு. எந்த ஒரு மாவட்டத்தையும் விட்டு வைக்கல, முழு நாட்டையும் பாதிச்சிருக்குது. இந்த பாதிப்புல கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் மக்கள் வந்து நேரடியா பாதிக்கப்பட்டிருக்கிறதா அஹ் முதற்கட்டமா அறிவிக்கப்பட்டிருக்கிற ரிப்போர்ட்லயே வந்திருக்குது. இன்னும் இதுல பாதிப்பு வந்து முழுமையா ஆஹ் தெரிவிக்கப்படவில்லை. ஏன்னா இன்னும் மீட்பு பணிகளே வந்து முழுமையா நடைபெற இல்லை. இந்த கட்டத்துல பதினாலு லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதா அனர்த்த முகாமைத்துவம் வந்து தெரிவிச்சிருக்குது. முன்னர் பார்த்தது போலதான் சேதங்கள் பற்றிய முழுமையான தகவல் எதுவுமே வந்து இன்னுமே ஒழுங்கா வழங்கப்படவில்லை. ஆனாலும் இதுவரையில அஹ், முற்றாக பகுதியாக பாதிப்பு உட்பட்ட வீடுகள் என்று கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் வீடுகள் சேதமடைந்துள்ளதாக கருதப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க. மாவட்டங்களை இணைக்கும் ஏ அந்த ஏ பிளஸ் பி ரோட்டுகள் வந்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பாதைகள் வந்து அழிவுகளை சந்திச்சிருக்குது. அதுல வந்து இப்ப எழுபதுக்கும் மேற்பட்ட பாதைகள் வந்து பாதி பாவிக்கவே முடியாத நிலையில பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே குறிப்பா மலையக பகுதிகளை சேர்ந்த பா பாதைகளா இருக்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இலங்கை நாட்டுல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான ரயில் பாதை கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்குது. அந்த வலையமைப்பு வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரா இருக்குது. முப்பது வீதம் மட்டும்தான் பயன்படுத்த முடியும் என்ற நிலைமையில இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஆயிரம் கிலோமீட்டர் வலையமைப்பு வந்து முழுமையா சேதமடைஞ்சிருக்குது. இதை மீள் கட்டுமானம் செய்யாம இந்த பாதைகள்ல ரயிலை இயக்க முடியாத நிலை உருவாயிருக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அழிவு. ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய அழிவு. இதுல இருந்து எவ்வளவு குயிக்கா எங்களால ரிகவரி ஆக முடியும்ன்றதை இதுவரைக்கும் கணிக்கவே முடியாத அளவுக்கு தான் இருக்குது. இதுவரைக்குமே ஏற்பட்டுள்ள சேதங்கள், அழிவுகள் இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கணக்கிட்டா கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர்ஸ் வரும் அப்படின்றது எதிர்வு கூறப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோடி இலங்கை ரூபா பெறுமதியான சேதத்தை இந்த டிட்வா புயல் வந்து இலங்கைக்கு வழங்கி இருக்குது. இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில இந்தியா எங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவியை செய்திருக்கிறது என்பதை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. ஏனென்றால் எவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோடி ரூபாய் பெறுமதியான சேதத்தை இந்த டிட்வா புயல் எங்களுக்கு வழங்கி இருக்குதுன்னா, இந்த தருணத்துல உதவி செய்யற ஆஹ் விடயங்களை வந்து எங்களுக்கு வார்த்தையால சொல்லவே முடியாது. ஏற்கனவே நாங்க கொரோனாவால ஏற்பட்ட ஒரு முடக்கத்தால கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு முன் ஒரு டொலர் பற்றாக்குறையை எதிர்நோக்கினோம். அதால வந்த பொருளாதார சீரழிவையும் எதிர்நோக்கினோம். அந்த நேரத்திலையும் நமக்கு கை கொடுத்தது வந்து இந்தியா தான். அவர்கள் கொடுத்த கடனால தான் இன்று வரை நாங்க உணவருந்துறோம். தடையில்லாத உணவங்களை கிடைக்குது, அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்குது, பெட்ரோலியம் கிடைக்குது. இப்ப கூட எங்களுக்கு மருந்துகள் தட்டுப்பாடு இருந்து கொண்டுதான் இருக்குது. ஆனாலும் அந்த கடன் உதவிகளால தான் இன்று மட்டும் நாங்க சஸ்டைன் பண்ணி கொண்டு இந்த நாட்டை முன்னால கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த நேரம் வழங்கிய கடன்களை நிபந்தனைகளோட வழங்கி இருந்தாலே எங்களுக்கு இன்றைக்கு இந்த சஸ்டைனபிலிட்டி வந்து கிடைச்சே இருக்காது. அதனால ஒரு இலங்கையனா அந்த உதவிக்கும் இதில் இதுல நினைவு கூர்றதுல நான் கடமைப்பட்டிருக்கதான் நினைக்கிறேன். பொருளாதார சிக்கல்ல இருந்து நாங்க இன்னும் முழுமையா விடுபடாத இந்த தருணத்துல ஏற்பட்டுள்ள இந்த துன்பவியல் பேரிடரில் இந்தியா உதவி செய்திருக்கிறதுன்றது வார்த்தைகளால சொல்ல முடியாது. இதனால தான் இதை நான் முதல்ல சொன்னேன், இந்தியா செய்திருக்கிற உதவிகளை என் வார்த்தைகளால அளவிட முடியாதுன்றதுக்கு. கட்டாயம் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் எங்களுக்கு இந்த பேரிடர் காலத்துல உதவி செய்து வருகிறது. அதுல முதலாவதா எப்படியுமே இந்தியா எங்களுக்கு ஒரு அயலவன், நண்பன், சகோதரன், ஒரு உறவினர், இப்படியான பாலிசியில தான் இத்தனை வருட காலம், அறுபத்தாறு வருட காலம் வண்டியில புராதன காலம் தொட்டு எங்களுடைய உறவுகள் வந்து இப்படித்தான் பார்க்கப்படுது. நண்பனா பார்க்கிறோம், உறவினரா பார்க்கிறோம், ஆஹ் எல்லாமாவே இந்த மாதிரிதான் பார்த்து கொண்டு வரோம். இந்த தருணத்துல முதலாவதா ஓடி வந்தது இந்தியா தான். இலங்கைக்கு தெற்கு பக்கமா உருவான ஒரு தாளமுக்கம் இருபத்தேழாம் தேதி வந்து புயலா மாறுது. அந்த இருபத்தேழாம் தேதி புயலா மாறின தருணத்துல இருந்தே இந்தியா எங்களுக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆப்ரேஷன் ஸ்டார்ட். இருபத்தி ஏழாம் தேதி இங்க ஒரு கப்பல் நிற்குது, அது உதவிக்கு வரும் என்று அறிவிக்கப்படுது. என்ன இருந்தாலும் சில பேப்பர் பேப்பர் ஒர்க்ஸை வந்துட்டு முடிக்க வேண்டிய ஒரு தருணம். இருபத்தி எட்டாம் தேதி இதுக்கு ஆப்ரேஷன் சாகர் பந்துன்ற பேரை வந்து இந்தியா பேரிடுது இந்த திட்டத்துக்கு, உதவி இலங்கைக்கு உதவுற இந்த திட்டத்துக்கு. இது வந்து இலங்கை அரசை விட இந்திய அரசு மிக வேகமாக இதுல செயல்பட்டிருக்குன்னு சொல்றது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கூற்றா கூட இருக்காது. ஏனென்றால் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இலங்கை அரசாங்கம் பேரிடர் காலத்துல பயன்படுத்துற ஒதுக்கப்பட்ட நிதியை கையகப்படுத்துறதுக்கான அறிக்கையை, சுற்றறிக்கையை வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இலங்கை அரசு அளவிடப்படுது. அது மட்டும் இலங்கையில இருந்த எந்த ஒரு திணைக்களமும் எந்த ஒரு மாவட்ட செயலாளரும் இந்த நிதியை வந்து எடுக்க முடியாத ஒரு கட்டம் தான் இருந்தது. ஏன்னா அதுக்கு ஜனாதிபதியோட உத்தரவோ ஏதோ ஒன்று வேணும். அந்த உத்தரவே இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் விடப்படுது. அது மட்டும் அந்த நிதியில கை வைக்கையில இங்க ஒரு மீட்பு பணியையும் யாருமே செய்யலாத ஒரு அரசு அதிகாரிகள் மீட்பு பணியில முன்னெடுக்க முடியாத ஒரு கட்டத்துல தான் இருந்தாங்க. ஆனா அப்படி ஒரு கட்டத்துக்கு முன்னுக்கே இந்தியா வந்து இதுக்கு ஆபரேஷன் சாகர் பந்த்ன்ற ஒரு பேர் வச்சு செயல்பாட்டுல இறங்கி இருக்கேன்னா, இலங்கை அரசை விட இந்திய அரசு மீட்பு பணியில் மிக வேகமாக செயல்பட்டது என்ற கூற்று வந்து மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கூற்றா இருக்காதுன்றது என்ற கருத்து. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட உதவி பொருட்களுடன் எட்டு விமானங்கள் இலங்கைக்கு வந்திருக்குது. அதுல உலகிலே மிகப்பெரிய சர இராணுவ சரக்கு விமானம் அறியப்படுற எழுபத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு கிலோ கிராம் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய திறன் கொண்ட சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் என்ற விமானமும் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு விமான தாங்கி கப்பல் ஏற்கனவே இலங்கைக்கு வந்திருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். அது இங்க நின்று அந்த பணிகளை செய்து கொண்டிருந்தது. அதை விட்டு இரண்டு போர்க்கப்பல்களும் போர்க்கால அடிப்படையில இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதுலேயும் நிறைய பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த விமானங்கள் மற்றும் போர் போர்க்கப்பல் இதுகளில் வந்த உதவிகள் மட்டும், அந்த emergencyaid மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூவாயிரம் கிலோ இடையுள்ள பொருட்கள் வந்து இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது வந்து இதுல எக்யூப்மெண்ட்ஸ் அது எதுவுமே இல்லாம உலர் உணவுப் பொருட்களும் மருத்துவ பயன் அந்த குடிசைகள் அதுகள் இந்த விஷயங்கள் மட்டுமே ஐம்பத்தி மூவாயிரம் கிலோ வந்து இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது இல்லாம நூற்றி பத்து அடி நீளமுள்ள அந்த பொருத்து பாலங்கள் பத்து இதுவரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. அதை விட அவசர கால இந்த மொபைலிட்டி மருத்துவமனை என்று சொல்ற அவசர கால மருத்துவமனைகள் வந்து இரண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. தற்காலிக தங்குமிட வசதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த தற்காலிக தங்குமிட வசதிகள்ல இருக்கிற மக்களுக்கு பெட்ஷீட், நுளம்பு வலைகள் அந்த மாதிரியான சாமான்கள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்குது. பிற இடங்கள்லையும் பாதிக்கப்பட்டிருக்க மக்கள் வந்து சுத்தமான குடிநீர் இல்லாம இருக்கிறாங்க. இந்த கிணறுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி போய் இந்த மாதிரி பைப் லைன்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகி சுத்தமான குடிநீர்ன்றது மக்களுக்கு அறவே இல்லாத ஒரு சூழ்நிலை பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள்ல இருக்கிற இந்த தருணத்துல அஞ்சூறு சுத்திகரிப்பு நீர் சுத்திகரிப்பு சா சாதனங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இவை எல்லாமே அந்த எட்டு விமானங்கள்லையும் இந்த கப்பல்கள்லையும் கொண்டு வரப்பட்ட மற்ற பொருட்கள், அந்த உணவுப் பொருட்களையும் மருத்துவ பொருட்களையும் விட்டு பிற பொருட்கள், அதுகளோட வெயிட் அதுகளோட இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு பப்ளிக் சர்வருக்கு வந்து ஒஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணல. அதனால அதுகளோட அளவுகோல் வந்து சரியான முறையில கூற முடியாத ஒரு தருணத்துல தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக நேஷனல் disaster ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு இராணுவ பிரிவு கொண்டு வந்து இலங்கைக்கு அதன் ஊடாக எண்பது இராணுவ வீரர்களும் நான்கு விசேட பயிற்சி பெற்ற நாய்களும் வந்து இந்த மீட்பு பணியில இலங்கையில ஈடுபட்டு கொண்டு வராங்க. Humanitarian assistance and disasterrelief அப்படின்ற ஒரு பிரிவுல இருந்து எழுபத்தி மூன்று விசேட இராணுவ மருத்துவர்கள், விசேட பயிற்சி பெற்ற இந்த மாதிரியான பேரிடர் காலங்களில் பணிபுரிகிற பயிற்சிகளை பெற்று எழுபத்தி மூன்று மருத்துவர்களும் வந்து இராணுவ மருத்துவர்களும் வந்து இந்த விமானங்கள் ஊடாக இலங்கைக்கு வந்து சேர்ந்தாங்க. உடனடியாக கட்டப்பட வேண்டிய பாலங்கள், ரோட்டுகள், அந்த உட்கட்டமைப்பு வசதிகளை வந்து உடனடியாக செய்யக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கான ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்த இருபத்தைந்து இராணுவ இன்ஜினியர்ஸும் வந்து வந்திருந்தாங்க. அவர்கள் எந்த பிரிவுன்றதுக்கான எந்த ஒரு பத்திரிகையிலையும் ஒஃபிஷியல் டேட்டாவில் இந்த மாதிரியான எந்த பிரிவுன்னு சொல்லி வரையில, அதனால அவங்க எந்த பிரிவுன்னு தெரியாது. இருபத்தஞ்சு இராணுவ வீரர்கள் வந்து இந்த மாதிரி இந்த விமானங்கள்ல வந்திருந்தாங்க. இந்த பேரிடர்ல வந்து எவ்வளவு ஸ்பீடா எங்களால ரிகவரி ஆக முடியும் அப்படின்றது சத்தியமா எனக்கு தெரியல. ஆஹ் என்ன இந்த தரவுகளை வச்சுக்கொண்டு அந்த கல்குலேஷனுக்கெல்லாம் வர முடியாது. சேதாரம் எவ்வளவு இருக்க போதுன்றதும் எங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த தருணத்துல இதனை நாங்க எப்படியாச்சும் செய்து முடிப்போம், எவ்வளவு ஸ்பீடா ரிகவரி பண்ண முடியுமோ செய்து தருவோம் என்று இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் உலகிலேயே மிகவும் பலமான மற்றும் வெற்றிகரமான ராஜதந்திரியாக அறியப்படும் கௌரவ டாக்டர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இதை தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. நாங்க எவ்வளவு ஸ்பீடா வந்து ரிகவரி பண்ணி இலங்கையை மீட்டெடுக்க முடியுமோ அதை நாங்க மீட்டெடுப்போம் அப்படி என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த பேரிடர் காலத்துல வந்து எங்களை விடவும் இலங்கை அரசாங்கத்தை விடவும் தங்களால வேகமா செயற்பட முடியும் அப்படி என்ற அவர் நிரூபிச்சு காட்டியிருக்கிறார். தாளமுக்கம் சூறாவளியா மாதிரி சொற்ப நேரத்துல கொஞ்ச நேரத்திலேயே வந்து ஆஹ் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஆஹ் ஆபரேஷன் சாகர் பந்தோன்றதை அறிவிக்கிறதுக்கான அவ்வளவு திட்டத்தையும் எடுக்கிறார். அடுத்த நாளே வந்து அந்த திட்டம் ஒஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணப்படுது. அப்ப அவர் இவ்வளவு வேகமா இந்த செயல் திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்ன்றது எங்களால கண்கூடா பார்க்க முடிஞ்சதா இருந்தது. இதுல பெருமை என்னன்னா, ஜெய்சங்கர் அவர்களும் ஒரு தமிழன் சொல்றதுல ஒரு கர்வம். ஏன்னா அவர் உலகத்திலேயே மிகவும் முக்கியமான ஒரு ராஜதந்திரியாகவும் வெற்றிகரமான இந்த தசாப்தத்தின் வெற்றிகரமான ராஜதந்திரியா அறியப்படுறது அவர்தான். இந்த கடும் நெருக்கடியான இந்த காலகட்டத்துல ஒரு சகோதரனாய், ஒரு நண்பனாய், ஒரு தகப்பன் சாணத்துல இருந்து பாதுகாத்த இந்தியர்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இலங்கையர்கள் மற்றும் இலங்கை சார்பாக இரு கரம் கூப்பி நன்றி தெரிவிக்கிறத நான் கடமைப்பட்டிருக்கிறதா நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த வீடியோ செய்திருக்கிறோம். இந்தியர்களுக்கும் இந்தியாவுக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகள். ஒரு இலங்கையனா என்னால முடிஞ்ச ஒரு நன்றி கடன், நன்றி உணர்வோட ஒரு பதிவு, ஒரு வீடியோ. வாழ்க பாரதம், பாரத மாதா கி ஜெய்.